பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்தி திணிப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய தமிழனுடைய அரசியல் அறிவையும் சுரணையையும் உரசி பார்க்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை ஒன்றை தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்வதற்கான இந்த நடவடிக்கை எவ்வளவு ஆபத்தானது, தென்னிந்தியாவுக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் எவ்வளவு ஆபத்தானது? மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றன. அதுவே நாடாளுமன்றத்தில் நம்முடைய பலம் குறைய காரணமாகிவிடும் அப்படிங்கிறத ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து திமுக இதை பேசி வருகிறது. Delimitation தமிழ்நாட்டுடைய மக்களவை பிரதிநிதித்துவத்தை எந்த அளவுக்கு குறைக்கும், அது குறைக்கிறது என்றால் அது கொடுக்கக்கூடிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவின் ஆட்சியை யார் தீர்மானிப்பது என்பதில் தென் மாநிலங்களின் தமிழ்நாட்டின் பங்கு அறவே இல்லை.
நம்மளே பேசியிருக்கோம் அதை பற்றி விளக்கமா. ம்
தமிழ்நாட்டின் தென் மாநிலங்களின் வாக்குகளே இல்லாமல் பாஜக இங்க வந்து பூஜ்ஜியம் எடுத்து கூட பீமாரு மாநிலங்களை மட்டும் வைத்து ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை பாஜக உருவாக்க பார்க்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த சட்டம் போட்ட போதே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அது தள்ளி போடப்பட்டது. அப்போது அதற்கான மெயினான அந்த காரணமே மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதில் வட மாநிலங்கள் மிகவும் பின்தங்கி இருக்கின்றன.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து. ஆமாம். ம்
இன்றைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட தமிழ்நாட்டுடைய மக் fertility ratio one point four இருக்குன்னா அங்கெல்லாம் டூ பாயிண்ட் செவன் த்ரீ இந்த மாதிரி இருக்கு. குறிப்பாக பாஜக வெற்றி பெறக்கூடிய மாநிலங்கள்னு சொல்லப்படுகிற ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில் மக்கள் தொகை தமிழ்நாட்டை விட இரண்டு மடங்கு அதிகரித்திருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்துடைய எண்பத்தி ரெண்டாவது பிரிவு மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பதற்கு வகை செய்திருக்கிறது. அது உண்மை என்றாலும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் அழுத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களால் மட்டுமே இந்த மறுசீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நிறுத்தி வைக்கப்படுகிறது. அந்த இருபத்தஞ்சு வருஷங்கிறது இதுல தான் வருது. எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே மக்களவை தொகுதிகள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொன்பது என்கிற நம்பர் எழுபத்தி ஒன்று சென்சஸின் அடிப்படையில் வரையறுக்கப்பட்டது.
ம்
மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை மாநிலங்கள் முனைப்போடு மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் இந்த இலக்கை அடைவதில் எல்லா மாநிலங்களின் செயல்பாடும் ஒரே அளவில் இல்லை.
ம்
அன்ஈவன் குரோத் வந்து பல்வேறு மாநிலங்களில் இருக்கின்றன. குறிப்பா தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளில் முழுமையாக ஈடுபட்டதால் தான் இந்த வளர்ச்சி கணிசமாக குறைந்துள்ளது. ஸோ இப்ப இருக்கக்கூடிய பாப்புலேஷன் அடிப்படையில மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தால் இரண்டு விதமான முறைகள் மேற்கொள்ள கருதப்படுவதாக முதலமைச்சர் சொல்கிறார். அது முதல் முறையின் கீழே ஏற்கனவே இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கையின்படி இப்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாடு இப்ப எட்டு குறைந்து முப்பத்தி ஒன்றாக குறைய வேண்டிய சாத்தியம் உண்டு.
ம்
இரண்டாவது முறையின்படி மொத்த மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையே எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக உயர்த்துவது.
அப்படின்னு எடுத்த, ஏன்னா அந்த பிளான்ல தான் புதிய நாடாளுமன்ற கட்டடத்தையும் கிட்டத்தட்ட ஆயிரம் உறுப்பினர்கள் உட்காரும் அளவுக்கு அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். ஸோ எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக உயர்த்தி இந்த பிளானை பண்ணுனாங்கன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய, நியாயமாக கிடைக்க வேண்டிய இருபத்தி ரெண்டு தொகுதிகள்
ம் கூடுதலாக கிடைக்க வேண்டிய
முப்பத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு, அறுபத்தி ஒரு தொகுதி இல்லையா?
ஆமாம்.
அறுபத்தி ஒரு தொகுதிகளுக்கு பதிலாக பத்து மட்டுமே கிடைத்து நாம் பனிரெண்டு தொகுதிகளை இழக்க வேண்டிய முப்பத்தொன்பது தொகுதின்னு வந்து நிற்கும். இந்த இரண்டு ஆப்ஷனுமே வந்து தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைக்கக்கூடிய ஒன்றுதான்.
ம்
இன பாஜக இதுல கொடுக்கக்கூடிய சாத்தியமுள்ள முட்டை அதுதான், நாங்க பத்தை ஏத்துறோம் அப்படிம்பாங்க. அது பத்து ஏத்துவதல்ல, எல்லா மாநிலங்களுக்கும் எத்தனை சதவீதம் இந்த எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஆக்குற முயற்சியில உயருது, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு உயருதுன்னா இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டை விட மிக மோசமாக பாதிக்கப்பட போவது கேரளா.
ம் ம் கேரளா
அதுக்கு வந்து ஏத்துனாலே எட்நூத்தி நாற்பத்தி எட்டு கொண்டு வந்தாலே இப்ப இருக்கக்கூடிய அதே தொகுதிகள் தான் இருக்குங்கிற நிலைமை இருக்கிறது.
வரப்போகுது.
பாஜகவுடைய இந்த பதினைந்து பதினைந்து ஆண்டு கால ஆட்சி காலத்தில் மா தமிழ்நாடு மட்டுமல்ல, எல்லா பிராந்தியங்களிலும் பிராந்திய நலனுக்கு எதிராக மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய பல்வேறு வேலைகளை பாஜக செய்து வரும் நிலையில் இதை எதிர்ப்பதற்கான குரலை கூட இன்னும் மட்டுப்படுத்துவதற்கு தான் இந்த எலக்டோரலா பாஜகவுக்கு அது ஒரு கெயினை கொடுக்குதுங்கிறது ரெண்டாவது, இருக்கக்கூடியதை காப்பாற்றிக் கொள்ள கூட நமக்கு வலுவில்லாத ஒரு நிலைமையை கொண்டு போய் தள்ளும் அப்படிங்கிறதுனாலதான் இதற்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு முதலமைச்சர் திட்டமிடுகிறார். இது மிக மிக முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பீமாரு என்று சொல்லப்படுகிற உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தான் ஆகிய ஆறு மாநிலங்களில் வெற்றி பெற்றாலே நானூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களை பெறலாம் அப்படிங்கிற ஒரு சாத்தியம் அவர்களுக்கு இருக்கிறது. இதற்காகத்தான் இதை வந்து தீவிரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வரக்கூடிய முனைப்பை காட்டுகிறார்.
பிளான் பண்ணிட்டாங்க.
தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவத்தை, மக்களவை பிரதிநிதித்துவத்தை முற்றாக சிதைக்கக்கூடிய இந்த நடவடிக்கையை வழக்கம் போல திமுக மட்டுமே பேசி வருகிறது. நேற்று வரைக்கும் இது யார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து திமுக தலைவர் பேசி வருகிறார். வேறு யாராவது பேசியிருக்காங்களான்னு நீங்க வேணா தேடி பாருங்களேன். சாதிவாரி கணக்கெடுப்பு, சர்வே எடுங்க, எங்களுக்கு நம்பரை சொல்லுங்க, நாங்க அதை வச்சு பேரம் பேசுறோம்னு பேசக்கூடிய ஆட்களோ வேறு யாருமோ இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்புடைய பிரச்சனை, அதனால் இந்த பிரச்சனையை பிரதானமாக வைத்து யாருமே பேசுவதில்லை.
மாநில நலன் சார்ந்த பிரச்சனை.
பாஜகவுடைய பி டீம்கள், புல்லுருவிகள் இதில் என்ன செய்ய போறாங்கன்னு பார்க்கணும். இதில் பாஜக தமிழ்நாட்டை தென் மாநிலங்களை வஞ்சிக்க அனுமதித்தால் நம்மை வந்து வரலாறு மன்னிக்காதுங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய செய்தி.
ம்
இன்றைக்கு கூட அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இது தொடர்பாக பிரஸ் மீட்ல கருத்து தெரிவிக்கிறார். அவருக்கு வந்து பிரச்சனையுடைய அடிப்படையே தெரியாம அவர் ஏதோ சொல்றாங்க, நாமளும் பதில் சொல்லுவோம், குறைக்க போறாங்க, இந்த Delimitation ப்ராசஸ் எப்படி இருக்கும், இதனால் வந்து பத்து கூடுதலாக வந்தாலே அதுவே மிகப்பெரிய இழப்பு, நமக்கு வர வேண்டிய தொகுதிகள் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறத பற்றி எந்த புரிதலும் அவருக்கு இல்லை.
ம் ம் ம்
அவர் ஏதோ நீங்க கேள்வி கேட்குறீங்க, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் நாங்கள் கண்டிக்கிறோம், எங்க பொதுச் செயலாளர் சொல்லிட்டார்.
ம்
அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்களா, அது பத்தி கட்சி முடிவு செய்யும்.
ம்.
மாநில உரிமை, அது எந்த சூழ்நிலையிலிருந்து பறிக்கக்கூடாது. ஏன்னா தொகுதியை பொறுத்தவரை அதிகப்படுத்தணும். ஏற்கனவே பொதுச்செயலாளர் அதான் வலியுறுத்திருக்காரு.
இன்னொன்று, இதனுடைய நோக்கத்தை பற்றி அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு புரிதல், அது புரிதல் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அது திருட்டுத்தனம், அது கள்ள கூட்டணிங்கிறத இன்னொரு விதத்துல வெளிப்படுத்துறாங்க.
இல்லை, இந்திய இந்திய எதிர்ப்பு பிரச்சனை திரும்ப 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 நாங்கள் கொண்டு வருவோம், மும்மொழியை கொண்டு வருவோம், அமல்படுத்துவோம்னு பாஜக தரப்புல பேசப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுட்டு இருக்காரு edappadi palanisamy. ஏதாவது அதுக்கப்புறம் பேச வேணாமா? ஒரு எதிர்கட்சிங்க அந்த எவ்வளோ ஒரு மாநிலத்தில் மிகப்பெரிய ஒரு அடிப்படையான ஒரு பிரச்சனை, ஒரு இந்த பிரச்சனையை பற்றி ஒரு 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 அறிக்கையோட அமைதியாக இருக்கிறதா? ஓன் நீ ஆட்சி நடத்தும் போது கவர்னர் ஆய்வுக்கு போனாலும் திமுக காரன் கருப்பு கொடி பிடிச்சி ரோட்டில் நின்று கவர்னர் வண்டியை மறிக்கிறான். ம்
கேள்வி கேட்கக்கூடிய ஆளு இதில் சூழ்ச்சி இருக்கிறதான்னு கேட்டா நீங்க சொல்றதை பார்த்தா அப்படி ஏதோ இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம் ம் ம்
அதில் எப் அதாவது சூழ்ச்சிகள் ஆயிரம் வந்து இருக்கிற பட்சத்தில் பாஜகவோட சூழ்ச்சி தமிழ்நாடு ஒருபோதும் நீங்கள் சொல்கிறது பார்த்தா சூழ்ச்சியின் அடிப்படையில்.
இந்த ஜூஸை பிடிங்க.
சூழ்ச்சி இருந்தா நாங்க வந்து, அதாவது அவங்களுக்கு இதை பத்தின பாஜக எதற்காக செய்கிறதுங்கிறத வெளிப்படையா அவர்களால் சொல்ல முடியாது. கேஸ் வந்து சேரும், மோடியுடைய கோபத்துக்கு ஆளாகும். நாங்க எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னா எம்புருஷனும் கச்சேரிக்கு போனான்னு அதுக்குள்ள கூட சேர்ந்து ஜே போடுவோமே தவிர எந்த விவகாரத்திலும் அவர்களுக்கு அதுல ஒரு பிரதான எதிர்கட்சிங்கிற அடிப்படையிலையாவது அதை எதிர்க்கணும். பாஜக எதிர்ப்பில் நாங்களும் தீவிரமாக இருக்கிறோம்னு காட்டணும்னு எலெக்ஷன் டைம்ல மட்டும் உனக்கு கோபாலம் வருது இல்ல, அதை ஒவ்வொரு பிரச்சனைகளின் போதும் பேசணுங்கிறது இருக்குல்ல.
ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி அண்ணாமலை தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை, மும்மொழி கொள்கை தொடர்பான பிரச்சனையை திரும்ப திரும்ப சிபிஎஸ்இ பள்ளிகளில் மட்டும் வாய்ப்பு இருக்கிறது, அரசு பள்ளிகளுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது மறுக்கப்படுகிறதுன்னு பேசிட்டு வர்றார்.
ம்
தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அரசு பள்ளிகள் இருக்கு.
ம்
சிபிஎஸ்இ பள்ளிகள்ங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு தான் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சுல மும்மொழி கொள்கை செயல்படுத்தப்படுதுன்னா உண்மையில் திமுகவுடைய நிலைப்பாடு என்பது தமிழ்நாட்டில் நீ பள்ளிக்கூடம்னு ஒன்று நடத்தினாலே அங்க மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாதுங்கிறதான்.
ம்
நீ இந்த காரணத்துக்காக தான் சென்ட்ரல் போர்டுன்னு ஒன்னு கொண்டு வந்து வைக்கிற. இப்ப சென்ட்ரல் போர்டு தமிழ்நாட்டில் நடத்தினாலும் அதில் இருமொழி கொள்கை தான் வேணும்னு திமுக போராடுனா அதுக்கு தயார் தான்.
ம்
நீ அதுக்கு பயந்துட்டு தான் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி அனுமதி வாங்குவதற்கு கூட மாநில அரசிடம் என்ஓசி வாங்க தேவையில்லை, நீ நேரடியா யூனியன் வாங்கிட்டு நீ ஸ்கூல் நடத்தலாங்கிற அளவுக்கு அதுல அச்சப்படுறீங்க. அதுக்காக சட்ட திருத்தம் கொண்டு வரீங்க. இங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தைந்து இருக்கிறது, அது பணக்கார குழந்தைகள் படிப்பது, அவங்களுக்கு மொழி பாடம் சுமையாக இருந்தால் இருந்துட்டு போகட்டும், அதை அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம்
ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு ஒரு பெத்தவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா அங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்கிற காரணத்துக்காக இல்ல, அடிப்படையில போட்டித் தேர்வுகளுக்கு இந்த சிலபஸ் தான் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் இந்த பள்ளிகளில் ஏசி உள்ளிட்ட வாகன வசதிகள், உட்கட்டமைப்பு இதெல்லாம் சொகுசா இருக்குங்கிற காரணத்தினாலதான் சேர்த்துறாங்க.
ம் அதுதான்
அங்க ஹிந்தி சொல்லி தராங்கிறதெல்லாம் யாரும் சேர்த்துறது இல்ல.
மாதம் ஆயிரக்கணக்கான ரூபாய் வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு அஃபோர்டான ஒரு ஆட்கள் வந்து போய் சேர்க்குறாங்க.
நீங்க அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் உள்ள வசதி, பொருளாதார வசதி மிகுந்த ஆட்கள் தங்களுடைய குழந்தைகளை பிரெஞ்சு கத்து கற்றுக்கொள்வதற்கும் ஸ்போக்கன் லாங்குவேஜ் கற்றுக்கொள்வதற்கும் ஐஎல்டிஎஸ்க்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கு காட்டுற ஆர்வத்தை இந்தி பிரச்சார சபாக்கு காட்டுறாங்களா?
ஜப்பானீஸ்.
அது ரொம்ப கம்மி தானே.
ம் ஆமாம்
பார்ப்பனர்கள் தான் அதை விரும்பி பண்றாங்களே தவிர தமிழ்நாட்டில் உள்ள பொருளாதார வசதி மிகுந்தவர்களுக்கே ஹிந்தியை அல்லது எந்த ஒரு மொழியையும் இப்படி தீவிரமா கத்துக்கணுங்கிற நோக்கமெல்லாம் இல்லை. வெளிநாட்டுக்கு உயர் படிப்புக்கு அனுப்புவதற்கு பிரெஞ்சோ ஜெர்மனோ தேவைப்படும் ஐரோப்பிய மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு காட்டுற ஆர்வத்தை கூட அவர்கள் இந்திக்கு காட்டுவதில்லை. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேத்துக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் நாங்க இந்தியை கத்துக் கொடுக்கிறோம், அதை தடு தடையாக இருப்பதே திமுக தான். திமுக உடைய அடிப்படை கொள்கையே இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போங்கிறதான்.
ஆமாம்.
நீ எதுக்குன்னு நீ இவனுங்களுக்கு விளக்கமே சொல்லக்கூடாதுங்க.
காலு கீழே அடிச்சுட்டு நிற்கிறார் கலைஞர்.
ம்
ஐம்பெரும் முழக்கத்துல இந்திய திணிப்பை என்றும் எதிர்ப்போம்னு அண்ணா பேர்ல அடிச்சுட்டு கலைஞர் நிற்கிறார் பக்கத்துல. நீங்க
நீங்க யோசிச்சு பாருங்களேன், திமுக உடைய கொள்கை என்பது இருமொழி கொள்கை. கல்வி மட்டுமல்ல, வேலை வாய்ப்பு, கம்யூனிகேஷன் எதா இருந்தாலும் தமிழ்நாட்டில் மூன்றாவதாக ஒரு மொழி வரக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் தமிழை உலகத்தரத்துக்கு எல்லா அறிவியலுக்கும் அதை பயன்படுத்துவதற்கான வழியை பார்க்கணும். ஆனால் தொழில்நுட்பம் வளர்ந்து வர விதத்துல ஆங்கிலம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலை இருக்கும்போது ஆங்கிலத்தை உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்கான ஒரு மொழியா வச்சுக்கிறோம். இதை ரெண்டை எப்படி ஒன்னாக்கணும்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல வந்து மூன்றாவதாக ஒரு மொழி சுமையை நீங்க சுமத்த வந்தீங்கன்னா, நீங்க அவ்வளவு காஜி இந்தி மேல உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீ என்ன செய்யணும்னா, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக வென்றால் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்தி கட்டாயமாக்கப்படும், மூணு மொழி நாலு மொழி கத்துக் கொடுப்போம், உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்தி வேணும்னா சேர்த்து கத்துக் கொடுப்போம்.
ம் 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 வாக்குறுதி கொடு. ம் சமஸ்கிருதம் இலவ சமஸ்கிருதமும் சேர்த்து கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு வா.
வட மாநிலத்துல எல்லாம் தேர்ட் லாங்குவேஜ்ல சமஸ்கிருதம் தானே படிக்கிறானுங்க, சமஸ்கிருதத்தையும் இந்தியும் சொல்லி கொடுப்போம்.
ம் ம்
திமுக தான் உங்களை இதை படிக்க விடாம தடுத்து வச்சிருக்கு, பாஜ பாஜகவுடைய மெயின் வாக்குறுதியே இதுதான் அப்படின்னு சொல்லி நீ ஓட்டு கேட்கணும்.
ம் ம்
ஓட்டு கேட்டு உன்னால் முடிந்தால் வென்று வந்து மாநில அரசுக்கு நீ ஆட்சி அமைச்சிட்டு மும்மொழி என்ன நாலு மொழி என்ன வேணாலும் கொண்டு வா.
ம் ம்
திமுகவுடைய அடிப்படை கொள்கை இருமொழி கொள்கை. இதை ஏன் வந்து மறுக்கிறீங்க?
ம்
அரசு பள்ளி மாணவர்கள் மூணாவது மொழியை கத்துக்கிறதுக்கு ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னா கேட்டெல்லாம் பிரயோஜனம்.
தடுக்கிறீங்க. அரசியல் சட்டம் வகுத்துக்கிட்டு போயிட்டாங்க. சட்டம் இருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து விலக்களிக்கப்பட்டதா இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குது.
இன்னொரு குறிப்பா அவர் பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர்களுக்கு தமிழ்நாட்டில் இந்தி படிப்பதை தடுக்கிறாங்கன்னு ஒரு ஒரு வாதத்தை பாஜக வைக்கிறது இல்ல. தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ உள்ளிட்ட அனைத்து கல்வி கல்வி நிறுவனங்கள்லையும் தமிழ் கண்டிப்பாக படிக்க வேண்டும்னு சட்டம் போடப்பட்டிருக்கிறது.
ம்
தமிழ்நாட்டில் ஒருத்தன் படிச்சு மேற்படிப்புக்கு போறான்னா பள்ளி கல்வியில் தமிழை படிக்காம நீ போகவே முடியாதுங்கிறத சட்டம் போட்டு தடுக்க முடியுது. ஈவன் தனியார் பள்ளிகள்ல கூட அதை பண்ண முடியாதுன்னு சட்டம் போட முடிந்த இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நம்முடைய வரிப்பணமும் சேர்ந்து தான் ஒன்றிய அரசுக்கு போகுது. ஒன்றிய அரசால் தமிழ்நாட்டில் தமிழ் நிலத்தில் நடத்தப்படுகிற, இங்க நவோதயா இல்ல, மற்றபடி கே கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளிலும் உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த சைனிக் பள்ளியிலையும் அதற்கு அந்த ரெண்டுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு.
தமிழாசிரியரே கிடையாது
அதாவது தமிழ் கட்டாய மொழியே கிடையாது, தமிழ் நீ படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையாது.
என்ன அதாவது தனியார் பள்ளிகளில் கூட நீ தமிழ் கட்டாயமாக படிக்க வேண்டும்னு நம்ம சட்டம் போட்டிருக்கோம்.
ம்
ஒன்றிய அரசுடைய பள்ளிகளில் தமிழ் கட்டாயம் இல்லை என்றால் அது எவ்வளவு ஏத்தமானது.
ம்
நீ தமிழனுக்கு மூன்றாவது மொழியை கத்துக் கொடுக்கறத காட்டுற ஆர்வத்தை அப்புறம் பார்ப்போம்.
ம்
முதல்ல நீ என்ன செய்யணும்னா, அண்ணாமலை தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளும் சைனிக் பள்ளியும் தமிழை கட்டாயமாக படிக்க வேண்டும், தமிழுக்கு கண்டிப்பாக பாடம் தமிழ் பாடம் இருக்கிறது அப்படிங்கறத நீ உறுதி பண்ணிட்டு அடுத்து நீ எதுக்கு வாயை திறக்கணும்னா மூணாவது மொழி நாலாவது மொழிக்கெல்லாம் பேசணும்.
ம் ரஞ்சனா நாச்சியார்ட்ட வாங்கி கொடுக்க வாங்கி
இதை முதல்ல கேட்கணுங்க. இவர்களுக்கு விளக்கம் சொல்லுவது பதில் சொல்லுவதுங்கிற இடத்துல இருந்து தள்ளி பாஜக ஒன்றிய அரசின் மூலமாக தமிழ்நாட்டில் அவர்களுடைய பள்ளியில் தமிழை கற்றுக் கொடுக்க தேவையில்லைன்னு சிறப்பு சட்டம் போட்டு விலக்கு வாங்கியிருக்காங்கல்ல, அதை முதல்ல சந்திக்கு இழுத்து விட்டு முதல்ல அந்த பள்ளிகள்ல தமிழ்ல கற்றுக் கொடுக்க சொல்லுடான்னு சொல்லி கொண்டு வந்து நிறுத்தணும்.
ம் சொல்லணும்.
டீலிமிட்டேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழிசை நான் தான் மெண்டல்னு சர்டிபிகேட் வச்சிருக்கேன், என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரையறை செய்தால் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஊடகவியலாளனும் போய் இதுதானுங்க டீலிமிட்டேஷனுடைய தொகுதி மறை மறுவரையுடைய திட்டம், இதுல எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஆக்குனீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொன்பது தானே வரும், இது மற்ற மாநிலங்களுக்கு வரக்கூடிய வரவேண்டிய அறுபது கிட்ட வர வேண்டியது குறையுதே, இது எப்படி உங்களுக்கு பாதிப்பு வராதுன்னு சொல்றீங்க?
நாற்பத்தி ம் அறுபத்தொன்று ஆகணும், அதுக்கு பதிலாக வந்து ஐம்பத்தி நாற்பத்தொம்போது ஆகும்.
நாற்பத்தொன்பது ஆகுதும்.
அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பாதிப்பு தானே அப்படி வேணா கேட்டானா?
எவனுமே போயிட்டு இந்த லாஜிக் என்ன, எதை வைத்து பாதிப்பு வராதுன்னு சொல்றீங்க?
ம்
உங்க தலையில மண்டையில கல்லை தூக்கி போட்டா கூட உங்களுக்கு ஒன்றும் ரத்தம் வராதுன்னு பாஜக காரர்கள் சொன்னால் கூட அதை எதிர்த்து எவனும் கேள்வி கேட்பதில்லை. இன்னொன்னு, திமுகவை ஒரு பக்கம் மாநில உரிமை சார்ந்த ஒரு பிரச்சனை வருகிறது, அதில் பாஜகவை எதிர்த்து திமுக போராடுகிறது என்றால் சுத்தி இருக்கவன் அத்தனை பேரும் போனை எடுத்து காதுல வச்சுட்டு அப்படியே பில்லு வரும்போது எந்திரிச்சு போயிடுவானுங்கல்ல, அது மாதிரி அழகாக நகர்ந்து போயிடுவானுங்க.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் த பாஜகவை நாங்களும் எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய எந்த கட்சி வேணாலும், என் பேர் கூட சொல்ல விரும்ப, அதிமுக கூட கேஸுக்கு பயந்துட்டு எடப்பாடி பம்மிட்டு இருக்காருங்க.
பாசிசத்தையும்
இந்த மாதிரி கேஸ் பிரச்சனையும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்
ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்க, புதுசாக முடி வந்தவங்க.
அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யாராவது இந்த விவகாரத்தை பிரதானமா எடுத்து பேசுறாங்களான்னு பாருங்க.
ம் ம்
எவனுமே அதை பத்தி பேச மாட்டான். இவர்கள் அத்தனை பேரும் உழைப்பது பாஜகவுக்கு தாங்கிறதுக்கு இது இன்னொரு சாம்பிள். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தீர்வுன்னு பார்த்தோம்னா மக்கள் தொகை கணக்கெடுப்புகளின் அடிப்படையில் நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகள் மறுசீரமைக்க வேண்டும்ங்கிறது தான் அரசியலமைப்புடைய மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட பிரிவுகள் வலியுறுத்துது. அது உண்மைதான். ஆனால் இதை வச்சு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, எழுபத்தி மூணு ஆகிய ஆண்டுகள் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்புகளின் அடிப்படையில் தொகுதி மறுவரை ஆணையங்கள் அமைக்கப்பட்டு தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது மூலமாக தான் மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கை ஆரம்பத்தில் நானூற்றி தொண்ணூற்றி நான்காக இருந்தது, ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாக உயர்த்தப்படுது. எழுபத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பின்னால் நாட்டுடைய மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் மாறுபட்ட போக்குகள் இருக்கின்றன. அன்ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் பாப்புலேஷனில் இருக்குது. இதனால் மக்கள் தொகையை சிறப்பாக கட்டு கட்டுப்படுத்தக்கூடிய மாநிலங்கள் மேலும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் உருவாகிறது. இதை வைத்து தான் நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சட்ட திருத்தத்தின்படி ரெண்டாயிரம் வரைக்கும் தொகுதி மறுசீரமைப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது.
அன்றைக்கு எந்த காரணம் முன்வைக்கப்பட்டதோ அதே தான் எண்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீட்டிக்கவும் பட்டது. இந்த பிரச்சனை இன்றைக்கும் தீரவில்லை என்னும் போது இன்றைய நிலையில் மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்களவை தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழ்நாடும் தென்னிந்திய மாநிலங்களும் நாடாளுமன்ற தொகுதிகளை தங்களுடைய நம்பரை இழக்கத்தான் செய்யும். தமிழ்நாடு எட்டு தொகுதிகளை இழக்க வேண்டி வரும். அல்லது மக் மொத்த மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கை எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் கூட இருபத்தி ரெண்டுக்கு பதிலாக பத்து மட்டுமே கிடைக்கும். பன்னிரெண்டு தொகுதிகள் இழக்க வேண்டிய நிலை ஏற்படுங்கிறது முதல்வர் சொல்லக்கூடிய தகவல். இந்த நிலைமையில கடந்த காலங்களில் எதற்காக இந்த தொகுதி மறுசீரமைப்பு நிறுத்தி வைக்கப்பட்டதோ அதற்கான காரணங்கள் இப்போதும் தெளிவாகவில்லை என்னும் போது பாதிக்கப்படக்கூடிய தென் மாநிலங்களை ஒன்று திரட்டி இந்த மக்கள் தொகையின் சீரற்ற பரவலை முன்வைத்து தொகுதி மறுவரை திட்டத்தை முடக்க வேண்டும். அல்லது இப்போது இருக்கக்கூடிய அதே எண்ணிக்கையை சீரான விகிதத்தில் உயர்த்தி எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே விகிதத்தில் நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை மட்டும் உயர்த்துவதற்கான வழியை பார்க்க வேண்டும். இது நடக்காமல் பாஜகவுடைய திட்டத்துக்காக பாஜக வட மாநிலங்களில் தனக்கு வாக்களிக்கக்கூடிய கவுபெல் ஸ்டேட்ல ஜெயிப்பதற்காக இதை அனுமதித்தால், இதில் கோட்டை விட்டால் மிகப்பெரிய கேட்டை தென்னிந்தியா சந்திக்கும், குறிப்பாக தமிழ்நாடு சந்திக்கும். திமுகவுடைய எதிரிகளான பாஜகவின் பி டீம்களாக இயங்கக்கூடிய அதிமுகவோ மற்ற கட்சிகளோ இந்த விவகாரத்தை மிகப்பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை, இது ஒரு சாதாரண நிர்வாக நடைமுறை என்கிற அளவில் ஒரு பேரளவுக்கு ஒரு எதிர்ப்பை தெரிந்து தெரிவித்துவிட்டு கடந்து போகத்தான் பார்ப்பாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. திமுக இதில் எந்த அளவுக்கு தீவிரமாக முன்வைத்து போராடுகிறதோ, இந்தியா கூட்டணி போராடுகிறதோ, அதற்கு இணையாக மற்றவர்களும் எதிர்க்கட்சிகளாக இருப்பவர்கள் அதிமுக உள்ளிட்டவர்கள் இதில் சேர வேண்டும். அவர்கள் இதில் மடைமாற்றும் அரசியலில் ஈடுபட்டால் அதை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும். இதற்கான தீர்வுங்கிறது தென் மாநிலங்கள் முழுக்க திரட்டி போரா போராடுவதன் மூலம் மட்டும்தான் கிடைக்குங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற அந்த ஜெகதீச பாண்டியன் என்பவர் ஒரு வெடியை கொளுத்தி போட்டு போயிட்டார். இவங்க தான் தெலுங்குக்கு எதிர்ப்பு, தெலுங்குக்கு எதிர்ப்பு, அந்நிய மொழிகளை எதிர்க்கிறோம்னு சொல்றாங்களே தவிர அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களாக தான் இருக்காங்க.
ம்
இந்த குறிப்பாக ஐடி விங்குடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சுனந்தா தாமரை செல்வனா, அந்த அம்மா வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்னு ஒரு திரிய கிள்ளி போட்டு போயிட்டார்.
ம் ம் ஏன்னா அவரை சொன்னாங்க, அவரை லேப்டாப்ஸ் எடுத்து இவ்வளோ நாள் சொல்லாமல் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன்னு இவ்வளோ நாள் இருந்தார் ஜெகதீச பாண்டியன், அவரே வந்து ஒரு தெலுங்கு குடி தான் அப்படின்னு அவர் கட்சி விட்டு போனதுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அவர் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் வச்சிருக்கீங்களே பொறுப்புல, அந்த அம்மாவே ஒரு இதுன்னு போய் சொல்லிட்டு போயிட்டார்.
தெலுங்கா இருந்தாலும் எங்களோடதாக்குங்கிற மாதிரி ஒரு நூதனமான உருட்டுடன் நாம் தமிழர் ஜோம்பிகள் வந்து இருக்காங்க.
ம்
அதாவது கீழே சமூக வலைதளங்கள்ல ஆதரவா இருக்கவங்களை விட்டுருங்க, மணி செந்தில்ங்கிற ஆள் வந்து seeman வியாபாரத்தை தொடங்கின புலி பூசாரி வியாபாரத்தை தொடங்கிய முதல் நாள் தொட்டு கூடவே இருக்கக்கூடிய ஆள். அவர் வந்து இந்த அம்மையாருக்கு ஒரு நீளமான சப்போர்ட்டு எழுதிட்டு வந்திருக்கார்.
சப்போர்ட்
இது படிக்க படிக்க எப்பேற்பட்ட வரிகள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்
அதாவது ஆரிய திராவிட வரலாற்று போரை மடைமாற்றுவதற்காகத்தான் இந்த ஆட்கள் தமிழருக்கு திராவிடருக்கு அரசியல் ரீதியான எதிரிகள் ஆரியர்கள் பார்ப்பனர்கள்ங்கிறத மடைமாற்றுவதற்கு தெலுங்கர்களுக்கு நமக்கும் தான் பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய இன்றைய நிலைக்கு காரணமே பிரச்சனையே இல்லை.
ம் ஆந்திராவுக்கு அங்கிட்டு நமக்கு பிரச்சனையே இல்லை. ஏண்டா?
கிருஷ்ணதேவராய ஏதாவது நாயக்கர் விஜயநகர பேரரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் பிரச்சனையே தொடங்குதுங்கிற ஒரு நேரேட்டிவ் எடுத்தாங்க. இந்த நேரேட்டிவ்ல யார் காப்பாற்றப்படுவார்னா திருச்சி சங்கரப்பாவுடைய மூதாதையர்கள் தான் காப்பாற்றப்படுவார்கள். அதுக்கு தான் இந்த பிளானே.
ம்
இப்ப வந்து ஒரு குட்டிக்காரணத்தை அடிச்சு என் தங்கச்சி வந்து தெலுங்கர்னு சொல்லிட்டாங்க, அவங்கள பத்தி க கடந்த சில நாட்களாக வரக்கூடிய அவதூறுகளை பார்க்கும்போது அவதூறு பரப்புவோர் குறித்து எனக்கு பரிதாபமாக இருக்கிறது, வாழ முடியாதவர்களின் வயிற்றெரிச்சல் அது, இவங்க வாழ்ந்து தள்ளிட்டாங்களாம், ஒருபோதும் வெற்றியை பெற முடியாதவர்களுடைய பெருமூச்சு அது, வெற்றி பெறுவதை பற்றியும் அதை பத்தி இவங்க சொல்றாங்க.
ம் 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 ம்
ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்க வழி இல்லாத இவர்கள் வெற்றி பெற முடியாதவர்களுடைய வை பெருமூச்சு அது.
ம்
அசாத்தியமான அவரது கம்பீரத்தில் இது போன்ற அவதூறுகள் போகிற போக்கில் தூசாய் மறையும்.
ம்
அறிவும் கல்வியும் நிரம்பி ததும்பும் அவளது கம்பீரம் எப்போதும் அவளுக்கு வழங்கப்பட்ட கடமையில் வெல்வதற்காக அவளே உருவாக்கி கொண்டது. அவள் ஒரு சுய மனுஷி, செல்ஃப் மேடு பிராக்கெட்ல
ம் ம் பேப்பர் ரோஸ்ட் வேணும்னா வாங்கி சாப்பிடு, சிம்பிளாக சொல்லி முடிச்சு விடணும்.
வாங்கி சாப்பிடு.
என்னென்ன உருட்டு
எனவே பிறப்பு என்பது ஒருவருடைய தகுதி அல்ல, மாறாக பிறந்து அவர் எப்படி வாழ்கிறார் என்பதே அவருடைய தகுதி.
ம் என்ன புள்ள.
தமிழராய் பிறந்து தரங்கட்டு போய் திரிந்து திராவிட அடிமைகளாக, காங்கிரஸ் கால்வருடிகளாக, பாஜகவின் பைத்தியங்களாக திரியும் எத்தனையோ ஜந்துக்களை காண்கிறோம்.
ம்
அப்படியெல்லாம் இல்லாம அர்ஜென்டினாவில் பிறந்தாலும் கியூப விடுதலைக்காக பாடுபட்ட சே போல மாற்று இனத்தவர் தமிழ் தேசிய கருத்தியலில் நியாயத்தாலும் அறத்தாலும் ஈர்க்கப்பட்டு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம் பாடுறா.
இந்த நிலையில் என் தங்கை யாராக இருந்தால் என்ன, அவதூறுகளால் அறுத்து எறிய முடியாத அறிவின் கனல் அவள்.
ம் ம்
அவள் செய்யக்கூடிய வேலைதான் அவளை அடையாளம் காட்டுகிறது.
ம்
எதிரிகளின் விழிகளில் அனலூட்டும் அவளது உழைப்பு தமிழின போரில் அவள் யார் என்று காட்டும்.
ம் அடுத்த சார் படி, அதையும் படி.
இவனுங்க தான் சொல்றானுங்க.
கனல் லெவல் அதை முடி, அதுதான் அது.
ம் இதே ஆசாமிகள் தான் தமிழ்நாட்டுக்காக படாத பாடுபட்டு சிறைக்கு சென்று வாழ்க்கையை இழந்தவர்களை எல்லாம் வந்து பெரியார் உள்ளிட்ட எத்தனையோ பேரை வடுக வந்தேரிகள்.
அட ஏங்க, ஈழப்போருக்காக வந்து தடா கேஸில் மூணு வருஷம், ஒவ்வொரு தடவையும் பொடாலையும் வருஷம்னு சொல்லி ஆண்டு கழிச்ச கோவை ராமகிருஷ்ணன்னா சிம்பிளாக வடுகு வந்து ஏறிட்டாங்க. இவங்க வந்து இவங்க எந்த அளவுக்குன்னா
இவனுங்களுக்கு வடுக வந்தேரிகள் ஆண்களா இருக்கக்கூடாதுங்கிறதான் பிரச்சனையா இருக்குன்னு.
பிரச்சனை இல்லை.
பெண்களா இருந்தா கட்டிக்கிறானுங்க.
seeman மகன் எதுக்கு வந்து அந்த லேப் டெஸ்ட்டுக்கு சொன்னாங்கல்ல, இது அது தாய் வழி சமூகம் கிடையாது, நம்ம வந்து தமிழர்கள் தந்தை வழி சமூகம் அப்படி அந்த புளியாங்கண்ணே.
ம் ம் நூதனமா ஒண்ணு சொன்னானுங்க, தாய்மொழிங்கிறது பேருக்கு தான் தாய்மொழி, ஆனா அது தாய்கிட்ட இருந்து வராது, தந்தை கிட்ட இருந்து வரும்.
ம் ம் தந்தை
அதாவது ஒரு சின்னதா ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு மாத்திக்குவானு.
இல்லை. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அர்ஜென்டினாவில் பிறந்து கியூபாவுக்கு போராடினான்னு சொல்கிறாங்களே, சரி, அர்ஜென்டினாவும் லத்தீன் அமெரிக்க நாடு, கியூபாவும் எல்லாம் அதாவது இன ரீதியாக ஒரே நாடு, ஒரே மக்கள், நாடாக பல்
கியூபாவும் லத்தீன் அமெரிக்கா ஒன்று, மொழியாவே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் பேசுவாங்க
அதான் அதுதான் சொல்ல வரேன். மொழியை ரெண்டு பேரும் ஒரே மொழி. அந்த தென் அமெரிக்காவே பல்வேறு நாடுகளாக இருந்தாலும் அதில் முழுக்க முழுக்க நிறைந்திருப்பவர்கள் அதிகம் பேர் இருக்கிறது யாருன்னா லத்தீனோஸ் தான்.
லாத்தினோஸ்.
அப்படி இருக்கும்போது நீ புதுசாக என்னடா நீ இவ்வளோ நாளாக எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது வருஷமா அந்த ஆள் வந்து இணையத்தில் இருக்காரு, இன்னுமா அரசியல் படிக்காமல் இருக்காப்புல.
இவங்க ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லிட்டு இருப்பானுங்க, தெலுங்கராக இருந்தால் தெலுங்கர்னு அடையாளப்படுத்திக்கிங்க, தமிழ் அடையாளத்துல மறைஞ்சு வாழாதீங்க.
அதாவது வந்து யூதர்கள்லாம் வந்து ப்ளூ கலர் ரிப்பன் கட்டிக்கணும்னு சொல்லி ஹிட்லர் உத்தரவு போட்டார்ல, அது மாதிரி போடுற போடுறாங்க இவங்க.
அப்போ சுனந்தா வந்து தெலுங்கரு யாரா இருந்தா என்ன, அவங்களுடைய வேலைப்பாடை மட்டும் பாருங்கன்னு சொல்லக்கூடிய நீ அந்த அம்மா எதுக்கு தமிழன் ஸ்டாக்னு போட்டிருக்கு?
ம் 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 தெலுங்கு ஸ்டாக்.
இன அடையாளத்தை மறைக்காம தெலுங்கு ஸ்டாக் தெலுங்கு ஸ்டாக் அப்படின்னு போட வேண்டியதானே.
ம்
பாரிசாலன் வகையறாக்கள் இருக்காங்கல்ல, பாரிசாலனிடம் அரசியல் பால் குடிக்கக்கூடிய ஆட்கள்லாம் கரெக்டா வந்து கவ்விட்டானுங்க.
ம் ம்
இது என்னது, நாங்க தெரி தெரிஞ்சு இத்தனை இதுக்கு முன்னாடி பல பேர் தெலுங்கு பேசுறவங்களா இருந்திருக்காங்க. இப்படி முக்கிய பொறுப்புகள் மாநில பொறுப்புகள்லயே இவங்க தெலுங்கு ஆட்களை தான் போட்டிருக்காங்கன்னா தமிழ் தேசியத்தை இவங்க ஹைஜாக் பண்ணிட்டாங்களா?
ம்
சீமானுடைய வீட்டிலும் தெலுங்கு தான், இங்க கட்சியில பார்த்தா சுனந்தா தெலுங்குங்கிறாங்க.
ம் ம்
கடைசியில தமிழ் தேசியம் என்பது காஜியால் வீழ்ந்தோம் உறவேங்கிற இடத்துல போய் நின்றுச்சு.
ம் இல்லை, இவங்க சொன்ன கதையெல்லாம் பார்த்தோம்னா பியூரிட்டி இன் ப்ராஸ்பரிட்டிங்கிற மாதிரி இல்லாதெல்லாம் சாட்டை வந்து ஒரு நாலு வீடியோ போடுறதா இருக்கட்டும், இதில் வந்து அந்த குடிங்கிறது இந்த குடிங்கிறது, கடைசியில் ஃபஸ்ட்டு பார்த்தா சாட்டையே வந்து ஒரு மிக்சிங் ரேஸுன்னாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து ஒரு மிக்சிங் ரேஸு. seeman பார்த்தீங்கன்னா வந்து மயன் காது குத்துல தார்பாச்சிலாம் கட்டி, அது ஒரு அந்த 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 ஒரு இன அடையாளத்தோடையே வந்து அவர் வந்து மாமஞ்சீர் வாங்கினார். இவ்வளவும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
அது ஒருத்தன் வந்து சொல்றான், இந்த கயலண்ணி வந்ததுக்கு பிறகுதான் வதினா வந்ததுக்கு பிறகுதான் இந்த அம்மாவை தூக்கி போட்டிருக்காங்க, இவங்க மணவாடுக்கு மணவாடு சேர்ந்து ஒட்டு மொத்தமா தமிழ் தேசியத்தையே கேப்சர் பண்ணிட்டாங்க, முப்பது வருஷம் வீணாமா நிர்மூலமா போச்சுடா, இனி புதுசாதான் கட்டணும், ஃபர்ஸ்ட்ல இருந்து பரோட்டா சாப்பிடணும் போல இருக்குன்னு கதற ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம் கேப்சர் பண்ணிட்டாங்க. ம்
இன்னொன்னு புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க, காளியம்மா வெளியே போயிருச்சுல்ல, இவர்களை தெரியுமா அப்படின்னு ஒரு புதுசா ஒரு லேடியை கொண்டு வந்தாங்க. எங்களுக்கு தெரியாது இருக்கும், முந்தா நேத்து வரைக்கும் உனக்கு அந்த அம்மாவை தெரியுமா? புதுசா ஒரு லேடியை கூப்பிட்டு வந்து இந்த அம்மா வந்து பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, பரதவர் இனத்தை சேர்ந்தவர் தான், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா எனக்கு தெரியறது இருக்கட்டும், உனக்கு தெரியுமா அப்படிங்கிறதான் கேள்வி.
இவங்களும் வந்து அதே மீனவர் தான். ம் சரி,
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.